அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதுசாக SI notification வந்து வந்திருக்குது. ஸோ காவல் சார்பு ஆய்வாளர், ஓகேங்களா? அதாவது இன்னைக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இனிமே தான் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து தொடங்கும். ஸோ விளம்பர நாள் தான் இன்னைக்கு, ஓகேங்களா? ஸோ அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். இதுக்கு வந்து எந்த வெப்சைட்டை வந்து இது பண்ணணும் அப்படின்னா www.tnusrbonline.org அப்படிங்கிற வெப்சைட்டில் வந்து நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அது எப்போலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20/3/2019, ஓகேங்களா? அதாவது மார்ச் 20ஆம் தேதி தான் ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. லாஸ்ட் டேட் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 19/4/2019, அதாவது ஏப்ரல் 19 வரைக்கும் டைம் இருக்குது. எழுத்து தேர்வு, அதாவது ரிட்டன் டெஸ்ட் வந்து எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கரெக்டாக வந்து சொல்லலாம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் காலி பணியிடங்கள் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 969 வேகன்சி, ஓகேங்களா? 969 வேகன்சி. இதில் ஆண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 462 வேகன்சி, அதாவது காவல் சார்பு தாலுக்கா இதில் வந்து 462 வேகன்சியும், ஆயுதப்படைக்கு வந்து 193 வேகன்சியும் வந்து கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து லேடிஸ்க்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா தாலுக்கால 198 வேகன்சி, ஆயுதப்படையில 83 வேகன்சி, ஓகேங்களா? அதுக்கப்புறம் சிறப்பு காவல் படையில 33 வேகன்சி, ஓகேங்களா? ஸோ இவ்வளோ வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு 668 வேகன்சியும் பெண்களுக்கு 281 வேகன்சியும் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக 969 வேகன்சி, ஓகேங்களா? இதுக்கு தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ டிகிரி தான், ஏதாவது ஒரு டிகிரி படிச்சிருந்தா போதும், ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவல்துறைக்கான ஒதுக்கீடு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, காவல்துறையில வேலை பார்ப்பாங்க இல்லையா, அவங்களுக்கான ஒதுக்கீடு தான் இந்த காவல்துறைக்கான ஒதுக்கீடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 20% அவங்க கொடுப்பாங்க. அடுத்து வந்து விளையாட்டுக்கான ஒதுக்கீடு 10%, ஓகேங்களா? ஏஜ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச வயசு வந்து பிசி எம்பிசி அவங்களுக்கெல்லாம் 30 வயசு, ஓகேங்களா? அடுத்து வந்து எஸ்சி அண்ட் எஸ்சிஏ எஸ்டி இவங்களுக்கெல்லாம் 33 வயது அதிகபட்ச வயது, ஓகேங்களா? அடுத்து ஆதரவற்ற வயது விடோவுக்கு வந்து 33 வயது, 35 வயது. அப்புறம் எக்ஸ் சர்வீஸ்மேன் 45 வயது. ஸோ இவங்களுக்கெல்லாம் இவ்வளோ ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளோ தான் இந்த நியூஸ் பேப்பரில் வந்து வந்திருக்குது. இதான இது வரல, இன்னைக்கு நியூஸ் பேப்பரில் வந்துடும், பார்த்துக்கலாம், ஓகேங்களா? Thank you.